வீக்கெண்ட்ல 2 நாள் லீவ் விட்டாலே வீடு தாங்காது. இப்ப சம்மர் லீவ்ல வீட்லயே இருக்கா. வீட்டோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுக்கும் காமிக்கிறேன், பாத்துக்கோங்க. வீட்டோட ஸ்டேட்டஸ் மட்டும் இல்லைங்க, என் மைண்டோட ஸ்டேட்டஸும் கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. நீங்களாம் எப்படி பசங்களை சமாளிக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. 2 மணி நேரம் கஷ்டப்பட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வைப்பேன். ஜஸ்ட் அவளுக்கு 2 நிமிஷம் போதும் வீட்டை தலைகீழா மாத்துறதுக்கு. இதெல்லாம் உன்னோட திங்ஸ் தானே, என் கூட சேர்ந்து நீயும் வீட்டை க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் போட்டேன். அதனால அவளும் என் கூட சேர்ந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தா. காலையில இட்லி மாவு அரைக்கிறதுக்காக அரிசி உளுந்தெல்லாம் ஊற போட்டிருந்தேன். அதெல்லாம் கிரைண்டர்ல போட்டு விட்டுட்டு இந்த பக்கம் வீடு க்ளீன் பண்றதுக்காக வந்தேன். ஒரு சின்ன பொருளை கூட அவ்வளவு சீக்கிரம் தூக்கி போடாம எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லி எடுத்து வச்சுப்பேன். இவ எனக்கு மேல இருக்கா, சாக்லேட் சாப்பிட்ட பேப்பரை கூட விடாம எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லி எடுத்து எடுத்து வச்சுக்கிறா. சரி ஓகே, எவ்வளவு முடியுமோ சேர்த்து வச்சுக்கோ, இன்னும் கொஞ்ச நாள்ல மொத்தமா க்ளீன் பண்ண போறோமே, அப்ப க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் விட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க ஸ்நாக்ஸ் பிரியரா இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு தடவை ஃபெமிஸ் அப்படின்ற இன்ஸ்டா பேஜை செக் அவுட் பண்ணுங்க. பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டேஸ்ட்ல மில்லட்ஸ்ல செஞ்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. மில்லட்ஸ்ல இட்லி, தோசை, ஏன் நூடுல்ஸ் கூட கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத இவங்க சென்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரியும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. பேஜை டேக் பண்ணிட்டு ஸ்கிரீன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டீடைல்ஸ் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணுங்க.